Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் தான் வெஜ்ஜு பிரியாணி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் சொன்ன மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்தும்போது தான் அந்த ஹோட்டலோட டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு சில மசாலா பொருட்கள் மட்டும் போட்டுட்டு ஒரு சில போடாத விட்டால் அந்த மாதிரி கிடைக்காது. அந்த டேஸ்ட்டில் வேணும்னா நான் சொன்ன எல்லா மசாலா பொருட்களும் போடும்போது தான் அதோட ஹோட்டல் ஸ்டைலில் அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் எந்த ஒரு மசாலா பொருட்களுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாத போடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இங்கே வெஜ் பிரியாணியும் ஆனியன் அண்டு குலோப் ஜாமுன் வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு குக்கரை தான் ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா அது நெய்யெல்லாம் உருகி வந்ததும் பாருங்கள், கடல் பாசி, கொஞ்சம் சோம்பு, பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 3 லவங்கம், ஒரு ஸ்டார் முக்கு, 2 ஏலக்காய் எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா பொரியணும். சோம்பு பொரிஞ்சு வரும்போது அது டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து 2 பெரிய வெங்காயத்தை நான் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பிரியாணியோட டேஸ்ட்டே இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் இருக்குது. நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கணும். இதிலேருந்து ஒரு கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். கடைசீட்டில் பிரியாணி மேலே போடுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது தான் பிரியாணி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கலாம். பிரியாணி செய்யும்போதெல்லாம் பழைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடக்கூடாது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது போட்டோம்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் கார மசாலா போட்டுக்கலாம். எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். 100 கேரட், 100 கிராம் பீன்ஸ், 2 பொட்டேட்டோ, ஒரு பீட்ரூட்டில் பாதியாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பீட்ரூட் போடும்போது தான் கலர் வேறு லெவலில் இருக்கும். நம்ம வந்து இது கலருக்காக நம்ம தனியாக வந்து நம்ம காஷ்மீரி மிளகாய் அந்த மாதிரி எதுவும் போட வேண்டிய தேவையில்லை. பீட்ரூட் போட்டாவே அந்த ஒரு கலர் வரும், சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் காய் வதங்கிறதுக்காக கொஞ்சம் நான் உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு 75 கிராம் வந்து நான் தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் இப்போ ஊற்றின உடனே நம்ம கிளறிக்கணும், இல்லாட்டினா வந்து திரி திரியாக போயிடும். நல்லா காய்களோடு சேர்கிற மாதிரி நல்லா நல்லா பெசரி விட்டுக்கலாம். நல்லா கரண்டியில் எல்லாமே கலந்து விட்டாச்சு. நான் இன்றைக்கி வந்து இப்போ புதினா இலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து நான் பச்சை பட்டாணி இல்லைன்ட்டு அதனால் நான் காஞ்ச பட்டாணி தான் காலையில் தான் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து தனியாக வேக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், வேக வச்ச பட்டாணி தான் இது. இதையும் அதோடு போட்டுக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு இருக்கும் பட்டாணி. நீங்கள் பட்டாணி இல்லாட்டினா நைட்டில் ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா கூட காலையில் சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நானும் 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி போட்டேன். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான கல்லுப்பு நான் போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கல்லுப்பு நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கலக்கி விட்டாச்சு. நான் நல்லா அரிசியை வந்து 20 நிமிஷம் ஊற வச்சு நல்லா அலசி நான் 2-3 டைம் அலசி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி. பாருங்கள், அதேமாதிரி மீல் மேக்கரை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சி பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது எதனாலனா பீட்ரூட் போட்டனால தான். இதுக்கு தனியாக எந்த நம்ம கலரும் சேர்த்தலை, காஷ்மீரி மிளகாத்தூளும் போடல. இதுக்கு மேலே வந்து இன்னும் கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ண வெங்காயத்தையும் இதோட போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் நெய் விட்டு இதை நம்ம மூடி போட்டு நம்ம 2 விசில் விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு மூடி போட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருக்குது. என்றைக்குமே நம்ம பாருங்கள், மேலே குக்கரில் வந்து பபுள்ஸ் வரணும். 2 நிமிஷம் பபுள்ஸ் வந்த வாட்டி தான் நம்ம விசில் போடணும். அப்போ தான் நமக்கு நல்லது. பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. ஸ்ட்ரீம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்குறேன். வாவ், எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு பாருங்கள். கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் சாதாரண வீட்டில் வடிக்கிற அரிசி தான் யூஸ் பண்ணேன், பொன்னி அரிசி. அதுவே எவ்வளோ பாருங்கள், பொல பொலன்னு நல்லா இருக்குது. இந்த மெத்தடில் செய்யும்போது உங்களுடைய வெஜ்ஜு பிரியாணி சூப்பரான டேஸ்ட்டில் ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் இதுக்கு மேலே வந்து முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து நம்ம போட்டுக்கலாம்.
இதுக்கு தொட்டுக்க வந்து நான் தயிர் பச்சடி தான் வச்சுருக்கேன். இது குலோப் ஜாமுனோட நம்ம பரிமாறிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.